அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம வேலை வழிகாட்டி சேனலில் என்ன நோட்டிஃபிகேஷன் பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, நேஷனல் இன்ஸ்டியூட் ஆஃப் டெக்னாலஜி திருச்சிராப்பள்ளியிலேருந்து வந்திருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷன் பற்றி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி வேலை வழிகாட்டி சேனல் ஒன்று சப்ஸ்கிரைப் பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானில் ஆல் என்ற ஆப்ஷன் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா நம்ம போட்ட notification, news updates, study material videos, test videos எல்லாமே உங்களுக்கு ஒன்று ஒன்று தெரிய வரும். இப்போ நோட்டிஃபிகேஷன் டீட்டெயிலாக பார்க்கலாம். எங்கேருந்துன்னா நேஷனல் இன்ஸ்டியூட் ஆஃப் டெக்னாலஜி திருச்சிராப்பள்ளியிலேருந்து வந்திருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷன். என்னென்ன பொசிஷன் போஸ்டிங் பார்த்தீங்கன்னா, data entry operator, DEO ministerial, DEO technical அப்படின்ற போஸ்ட்டுக்கான வேகன்சி இது. இது என்னென்னு பார்த்தீங்கன்னா, இதுக்கான vacancy data entry operator ministerial வந்து 5 வேகன்சி இருக்குது. அந்த 5 வேகன்சிக்கு education qualification first class bachelor degree in any discipline, knowledge of typing and computer application, MS Office தெரிஞ்சிருக்கணும். ஏஜ் லிமிட் வந்து 18 to 30 அப்படின்றத சொல்லியிருக்காங்க. அடுத்து வந்து டேட்டா என்ட்ரி ஆப்ரேட்டர் ட்ரைனிஸ் வந்து டெக்னிக்கல் போஸ்ட்டு 5 வேகன்சி இருக்குது. எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா BE BTech in computer science and engineering, information technology, 65% mark வந்து மினிமம் இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. Knowledge in programming and full stack development, HTML, CSS, JS, LAMP is necessary. இதோட ஏஜ் லிமிட் வந்து 18 to 30 years அப்படின்றத சொல்லியிருக்காங்க. அடுத்து the age limit if in 25/4/2024 last date of application submission, அதாவது அப்ளிகேஷன் வந்து 25/4/2024க்குள்ளே நீங்கள் அப்ளை பண்ணி முடிச்சிருக்கணும். Candidates are advised to visit the institute website www.nitt.edu அப்படின்ற வெப்சைட்டில் நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. ஒரு வாட்டி விசிட் பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் எல்லா டீட்டெயில்ஸும் கரெக்டாக ப்ரூவ் ஆச்சுன்னா நீங்கள் இதுக்கு அப்ளை பண்ணலாம். டேட் ஆஃப் அட்வர்டைஸ்மெண்ட் வந்து 9/4/2024, அதாவது நேற்று வந்தது. இதுக்கான லாஸ்ட் டேட் அப்ளிகேஷன் பார்த்தீங்கன்னா 25/4/2024, அதாவது this month 25th முடியுது. Date of written test, certificate verification, skill test எல்லாமே வந்து சீக்கிரமாக அப்டேட் பண்ணுவாங்க அப்படின்றது சொல்லியிருக்காங்க. The applicants may be filled out through the portal, அதாவது இந்த லாகின் இருக்குல்ல சமர்த் இந்த https.nittnt Samarth edu அப்படின்ற வெப்சைட்டில் போய் நீங்கள் லாகின் பண்ணிவிட்டு இதுக்கு வந்து அப்ளை பண்ணுற மாதிரி இருக்கும் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. இதுக்கான லாஸ்ட் டேட் வந்து this month 25/4/2024க்குள்ளே முடியுது. எலிஜிபிள் கேண்டிடேட்ஸ் இதை வந்து யூஸ் பண்ணி அப்ளை பண்ணிக்கோங்க. தொடர்ந்து நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாலும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். Thank you.